என் பையன் குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு அழகா இருந்தான்னு தெரியுமா?
ஐயோ, ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்படியா அத்தை? ம்.
ம்.
ஏங்க அத்தை பேசிட்டு இருக்கும்போதே வந்துட்டீங்க?
நான் எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் விருப்பம் இல்லாமல் தான் கேட்டுட்டு இருந்தேன்.
நீங்களே இப்படி சொன்னால் எப்படிங்க?
நான் சின்ன வயசுல உண்மையாகவே அழகுதான். ஆனால் இப்போல்லாம் என் ஃபேஸ் எவ்வளோ ஆயிலி ஆகுது தெரியுமா? பிம்பிள்ஸ் கூட வருது.
இதுக்காக போய் ஃபீல் பண்ணிருக்கீங்க? இந்தாங்க, நான் இவ்வளோ நாளாக இதுதான் யூஸ் பண்ணிருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு இஷ்யூவான என்னோட ஹஸ்பண்டுக்கு டெர்ம்டாக்கோட 2% salicylic accidfacewash தான் சஜஸ்ட் பண்ணேன். இதில் 2% சாலிசைலிக் ஆசிட் இருக்குது. இது ஆக்னி காசிங் பாக்டீரியா கூட ஃபைட் பண்ணி ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி கிளியராக டேர்ட் இல்லாமல் ஸ்கின் வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் இது dermatologically tested. Acne marks, black heads எல்லாம் கம்மி பண்ணி கொடுக்கும். 1 வீக் முன்னாடி இவங்களோட ஃபேஸ் ரொம்ப ஆயிலியாக இருந்துச்சு. பட் இந்த ஃபேஸ் வாஷ் ஊர் பொல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
நம்ம
இவங்க 2 வீக்ஸாக இதை மார்னிங் ஈவினிங் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆக்னி எல்லாம் ரெடியூஸ் ஆகி ஆயில் கண்ட்ரோல் ஆகி ஸ்கின் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த QR code scan பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை purple.comல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த.
ப்ராடக்ட் வித்தின் 2 ஹவர்ஸில் பெங்களூர், சென்னை, கொச்சியில் டெலிவர் பண்ணிடுவாங்க.